அனைவருக்கும் வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ. போன வாரம் வெள்ளிக்கிழமை மகா சக்தி மாரியம்மன் கோயிலில் நடந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வு. அது மட்டும் இல்லாம அம்பாள் எனக்கு கொடுத்த பரிசு, இது ரெண்டையுமே சொல்லியிருக்கேன். அதனால தயவு செய்து கண்டிப்பா வீடியோ பாருங்க. அதே மாதிரி subscribe பண்ணாம பாக்குறவங்க தயவு செய்து subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ நான் வந்து போட முடியும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லைங்க, எல்லா நாளுமே நம்ம வந்து வாசல்ல வாசல் தெளிச்சு கோலம் போடணும். அது மட்டும் இல்லாம நான் வந்து இந்த வாசல் வந்து முன் வாசல் மட்டும் நான் வந்து தெளிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப பக்கத்து வீட்டு அம்மா சொன்னாங்க, அந்த போர்ட்டிகோ வாசலும் வந்து நீங்க வந்து தெரியுமா ஃபுல்லா வாசல் வந்து தெளிக்கணும், ஒரு பக்கத்து விட்டுட்டு ஒரு பக்கத்து தெளிக்க கூடாது. ஏன்னா கெட்டது வந்து போறதுக்காக தான் நம்ம வந்து வாசல் தெளிக்கிறோம். அதனால நீங்க கோலம் போடுற பக்கத்து மட்டும் தெளிக்காம ஃபுல்லா வாசல் ஃபுல்லாவே நீ தெளிச்சு விடு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் வந்து நான் ஏத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் ஏத்துக்கிட்டேன். நாளையில இருந்து அது மாதிரி தான் பண்ண போறேன். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைங்கிறது வாசல் தெளிக்கிறது, கோலம் போடுறது வந்து முக்கியம். அப்ப பாருங்க, நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கவங்க நம்மளை எந்த அளவுக்கு வாட்ச் பண்றாங்கன்னு. நம்ம எத்தனை மணிக்கு எந்திரிப்போம், எத்தனை மணிக்கு வந்து கோலம் போடுறோம், என்ன பண்றோம், வீட்டுல பூஜை பண்றோமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நோட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம நானுமே வந்து சில விஷயங்கள் பக்கத்து வீட்டுல செய்யறதெல்லாம் பார்த்திருக்கேன். அவங்க எந்திரிக்கும் போது நம்மளும் எந்திரிக்கணும் அப்படிங்கிற உத்வேகத்தோட செய்வோமே தவிர அவங்க செய்யறாங்களே நம்ம மட்டும் செய்ய முடியலையேன்னு பொறாமையில நம்ம இருக்கக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்கணும். அவங்க செய்யற நல்ல விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் வந்து செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பக்கத்து வீட்டக்கா இன்னொருத்தவங்க சொன்னாங்க, உங்க பொண்ணை பார்த்தா நான் வந்து பூஜை பண்றேன், இப்ப நானும் வந்து 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு ஏத்துறேன்னு சொன்னாங்க. அதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதுதான் வந்து நமக்கு கிடைக்கிற அப்ரிசியேஷனும் அப்ரைசலும். ஏன்னா நம்ம வேலைக்கு போகாம வீட்டுல இருக்க ஹவுஸ் ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை பார்த்து 4 பேர் கத்துக்கிறாங்கும் போது அதை விட பெரிய ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே இருக்க முடியாது. ஸோ அதனால நானுமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு, அக்கம் பக்கத்துல செய்யறதை பார்த்துட்டு, அப்புறம் கோவிலுக்கு போறதை அவங்க பெரியவங்க சொல்றதை கேட்டுதான் இவ்வளோ பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்றேன். ஸோ அதனால நம்மளை பார்த்து செய்யும் போது நமக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம கெடுதல் எதுவுமே சொல்லல, நல்லதான் சொல்றோம். அதனால அதுக்கான பலனும் நமக்கு நல்லபடியா தான் வந்து சேரும். அப்புறம் பாத்தீங்கன்னா நிலைவாசல் பூஜைங்கிறது நான் சுக்கிர ஹோரையில பண்ணுவேன். 6 to 7 நிலைவாசல் பூஜை குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த விநாயகர் பெருமான் அருளோட நான் வந்து பூஜை பண்ணுவேன். லெஃப்ட் சைடு போறேன்னு நினைக்காதீங்க, நான் வந்து ஃப்ரண்ட் கேமரால எடுத்திருக்கனால அப்படி இருக்கு. முதல்ல வந்து வலது கால் தான் நான் போட்டேன், அதுக்கப்புறம் தான் இடது கால் போட்டேன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வலது கால் வந்து மேல் நோக்கியும் இடது கால் வந்து கொஞ்சம் கீழேயும் இருக்கணும். மகாலட்சுமி வந்து மொத மொத வலது காலை வச்சு வர மாதிரி தான் நம்ம வந்து கோலம் போடணும் அந்த பாதம் வரையும் போது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்தனம் குங்குமம்லாம் பாதத்துக்கு வச்சுட்டு நம்ம வந்து நிலைவாசல்ல வந்து தீபம் ஏத்துறதுக்கு ரெடியா வச்சுக்கணும். எப்பவுமே நம்ம வந்து காலையில விளக்கு ஏத்தும் போது நிலைவாசல்ல 2 தீபம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள பூஜை அறையில நம்ம வந்து தீபம் ஏத்தணும். இந்த நிலைவாசல் பூஜையுமே நான் வச்சிருக்க மெத்தடே வந்து பாத்தீங்கன்னா முழுசா வந்து தப்பு தான். அது என்ன சொல்றேன்னா, நமக்கு வந்து மாடம் இருக்கணும். அதாவது அந்த காலத்துல வீடுலாம் பாத்தீங்கன்னா வெளியே வந்து மாடம் இருக்கும் விளக்கு வச்சுக்கிற மாதிரி. ஆனா இப்ப வந்து அந்த மாதிரி இல்ல. நானும் அந்த மாதிரி வைக்க சொன்னேன், அதனால அந்த வீட்டு டிசைனுக்கு அந்த மாதிரி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ரெடிமேட் ஸ்டாண்டு மாதிரி வாங்கணும்னு ஒரு ஐடியால இருக்கேன். அது வாங்கி நம்ம மேலதான் ஏத்தணும். இந்த மாதிரி வந்து நம்ம வச்சாலுமே அது வந்து கொஞ்சம் தான் பலன் கிடைக்கும். இது மாதிரி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ சமீபத்தில் தான் நான் கேள்விப்பட்டேன். அதனால நம்ம நிலைவாசல்ல உங்களுக்கு மாட தீபம் மேலே வந்து உங்களுக்கு வைக்க முடியும்னா ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி அடிச்சு ரெண்டு சைடும் வந்து வச்சுக்கோங்க. அந்த காலத்துல வீட்டுல திண்ணையில வந்து வச்சிருப்பாங்க. ரெண்டு சைடும் வந்து பெயிண்ட் அடிச்சு விளக்கு வைக்கிறதுக்குன்னே ஒரு இது வச்சிருப்பாங்க, மாடம் மாதிரி ரெண்டு சைடுமே. அந்த மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் குலதெய்வ விளக்கு ஏத்திட்டு நான் வந்து என்னோட வெள்ளிக்கிழமை பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி முருகனுக்கு வந்து இன்னைக்கு வந்து நான் வெள்ளிக்கிழமை துவரம்பருப்பு விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். இது வந்து வேலைக்காகவும் நம்ம வந்து வருமானத்திற்காகவும் நம்ம வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்றுற ஒரு விளக்கு. வெற்றிலை தீபங்கிறது வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை தீபம். அதில் நீங்கள் என்ன நினைச்சிட்டு வேண்டுனாலும் நடக்கும். அந்த துவரம் பருப்புங்கிறதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேலைக்காக பணிக்காக நம்ம வந்து ஏற்றுற விளக்கு தான். உங்களில் யாருக்காவது வேலை கிடைக்கணும், பணி வந்து நிரந்தரமாக அமையணும் அப்படின்னா முருகனை வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து இத்தனை வாரம் கணக்கு வச்சு நீங்கள் வந்து ஏற்றுங்க. 9 வாரமோ 7 வாரமோ இல்லை முருகனுக்கு உகந்த 6 வாரமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஏற்றுங்க. இல்லை 6 சஷ்டி 6 கிருத்திகை அந்த மாதிரி வந்து நீங்கள் வேண்டுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து நான் எல்லா விளக்குமே ஏற்றிட்டேன். உப்பு தீபம் எல்லாமே ஏற்றிட்டு நான் வந்து என்னுடைய பூஜையை வந்து ஆரம்பித்து நல்லபடியாக வந்து ஊதுபத்தி காமிச்சு தீபாராதனைலாம் காமிச்சு நான் வந்து செஞ்சுட்டேன். வெள்ளிக்கிழமைனாலே நம்ம சாம்பிராணி நல்லா போடணும். மற்ற நாட்களில் போடுறோமோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை மங்களகரமாக நம்ம வீட்டை வச்சுக்கிற வேண்டியது நம்மளுடைய பெண்களோட முக்கியமான கடமை தான். அது வந்து என்ன சொன்னாலும் ஆண்கள் செய்யக்கூடாதா அப்படின்னு நம்ம ஆர்கியூ பண்ண முடியாது. ஏன்னா ஒரு பெண் வந்து வீட்டை வச்சுக்கிற மாதிரி யாராலையும் வச்சுக்க முடியாது. அதனால அது மட்டும் இல்லாம இது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒன்னுன்னா ஒன்பதும்பாங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க பெண்களை பார்த்து. அது வந்து புரணி பேசுறதுக்காக சொன்ன விஷயமே கிடையாது. நம்ம கிட்ட வர அந்த கர்ப்பப்பையில வர ஒரு விந்தணு வச்சு நம்ம 9 மாசம் அந்த கருவை சுமந்து அதுக்கப்புறம் வந்து 10வது மாசம் ஒரு குழந்தைய நம்ம பெத்தெடுத்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து பெண்களுக்கு இருக்கு. அதனாலதான் பெண்களை பார்த்து ஒன்னுன்னா ஒன்பதுங்கிறாங்க. ஒன்னே ஒண்ணு கொடுத்தோம்னா நம்ம அதை 9 மாசத்துல ஒரு இத்தனோண்டு ஒரு விந்தணு மூலம் கொடுக்கறத நம்ம அதை சுமந்து அதை வந்து கர்ப்பப்பையில இருந்து நல்லபடியா பெத்தெடுத்து நம்ம வாரிசு கொடுக்குறோம் பாத்தீங்களா குடும்பத்துக்கு. அதுக்காக சொன்னதுதான் அந்த பழமொழி. நம்ம பழமொழியெல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரிதான் சட்டியில இருந்தா அகப்பையில வரும்னு இல்லை, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். சஷ்டியில் விரதம் இருந்தால் நம்ம கண்டிப்பா கருப்பையில குழந்தை வந்து தங்குங்கிறதான் அது வந்து அர்த்தம். அதனால வந்து இந்த 1 9 ஆக்குறது அப்படிங்கிறது விஷயம் வந்து இவங்கள்ட்ட 1 சொன்னா 9 ஆக்கிடுவாங்கப்பா அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. அதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த நம்ம வந்து குழந்தை பேர் வந்து பெத்தெடுக்கிறோம் பாத்தீங்களா பெண்கள், அதுக்காக சொன்னது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நமக்கு இந்த வீட்டுக்கு நல்லது நடக்கணும், நம்ம இந்த குடும்பம் சுபிக்ஷமா இருக்கணும்னு நினைக்கிறது சக்தியால தான் முடியும். sivan உக்கே வந்து சக்தியை கொடுக்கக்கூடியது சக்தி தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் தான் வந்து இதை வந்து பொறுப்பா செய்ய முடியும். அதனாலதான் பெண்கள் கிட்ட சில முக்கியமான விஷயங்கள்லாம் பெண்கள் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொன்னாங்களே தவிர இது வந்து அடிமைத்தனங்கிறது இல்லை.
அதனால வந்து நான் வந்து படிச்சிருந்தாலுமே, நான் வந்து வேலைக்கு போனாலுமே இது சந்தோஷமா தான் செய்கிறேன். இதை வந்து அடிமைத்தனம்னு நான் நினைக்கல. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஆனால் குங்குமம் வச்சு எங்கள் கணவரோட காலில் வந்து விழுந்து கும்பிட்றதுங்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம். எங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யமும் அதிகரிக்குது. அவர் வந்து எனக்கு குங்குமம் வச்சிடும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. ஸோ அது வந்து அடிமைத்தனம் நம்ம நினைக்கக்கூடாது. ஏன் அவங்க காலில் உழுவணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆர்கியூ பண்ணவும் கூடாது. இது வந்து நம்ம பிடிச்சி செய்யணும், புரிஞ்சு செய்யணும். இதனால நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்னு செய்யும்போது நம்ம எந்த விஷயத்தையும் செய்ய தயாராக இருக்கணும். அதுதான் வந்து பெண்ணுடைய சக்தியே. அதுக்கப்புறம் சூரிய பகவானுக்கும் நான் வந்து தூபதூபம் வந்து காமிச்சிட்டு அப்பதான் சூரியன் வந்தாங்க. வந்துட்டு நல்லபடியா இந்த உலகத்துக்கு வாழ்றதுக்கு முக்கியமான ஒரு அனுகிரகம் கொடுக்கறது சூரிய பகவான் தான். அவருக்கும் வந்து நன்றியை சொல்லிட்டு நல்லபடியா வந்து இந்த வெள்ளிக்கிழமை வந்து தொடங்கியாச்சு. இது வந்து நான் சொன்ன மாதிரி போன வாரம் நான் எடுத்த வெள்ளிக்கிழமைக்கான பூஜை வீடியோ தான். இது வந்து இடையில போட முடியல. அதனால வந்து விநாயகர் சதுர்த்தி இதெல்லாம் வந்தனால போட முடியல. அது ஏன் இந்த வீடியோ இப்போ போடுறேன்னா, நான் வந்து கோவிலுக்கு போகும்போது அங்கே நடந்த ஒரு நல்ல விஷயத்த உங்கள்கிட்ட share பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதனால தொடர்ந்து வந்து வீடியோவை பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. subscribe பண்ணாதவங்க தயவு செய்து subscribe பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமையில உங்ககிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த அம்பாள்கிட்ட மனமுருகி, மகாலட்சுமி தாயார்கிட்ட மனமுருகி வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தங்கம் சேரணும்னா சுக்கிரஹோரையில உப்பு தீபம் ஏத்துங்க. அதே மாதிரி உப்பு வந்து வாங்கி வீட்டில் வச்சு அந்த நேரத்தில் வந்து பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு ஜாடியில் வந்து அந்த உப்பை வந்து கொட்டுங்க. அப்போ வந்து உங்களுக்கு செல்வம் பெருகும். ஏன்னா மகாலட்சுமி அந்த உப்புல இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நமக்கு செல்வம் சேரும். அதுக்கப்புறம் நான் போன கோவில் வந்து மகாசக்தி மாரியம்மன் கோயில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வேண்டுதல் வச்சிருந்தாங்க. இந்த சங்குப்பூ வந்து வழியில வச்சிருந்த பூத்திருந்துச்சு. அதை வந்து நான் பெருமாளுக்கும் துர்க்கை அம்மனுக்கும் எடுத்துட்டு வந்து வச்சேன். துர்க்கை அம்மன் இன்னைக்கு ரொம்ப அழகா வந்து இருந்தாங்க, அம்சமா இருந்தாங்க. அரளிப்பூ நம்ம செடியில பூத்த பூ தான், அதுதான் வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா மாங்கல்யம் சாத்துறதுக்காக ஒருத்தங்க பரிகாரத்துக்காக வேண்டுறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க தான் வந்து இந்த தாம்பூலத்தை வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அம்பாளுக்கு தங்கத்துல மாங்கல்யம் வந்து சாத்தும் போது அதை பார்க்குற புண்ணியம் நமக்கு கிடைக்கும் போது ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த புண்ணியம் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா இத்தனை வாரம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க, இந்த அம்பாள் எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அந்த மாதிரிதான் வந்து போன வெள்ளிக்கிழமை வந்து எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தாங்க. அம்பாளுக்கு மாங்கல்யம் சாத்தும் போது எப்படி நமக்கு பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணது நம்ம அச்சதையெல்லாம் கொடுப்பாங்க, அந்த தொட்டு கும்பிட சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தொட்டு கும்பிட சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்குமே வந்து அம்பாள் வந்து இந்த அவங்க மூலியமா எனக்கு இந்த தாம்பூலத்தை கொடுத்தாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் போட்டோ வெள்ளிக்கிழமை வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும். கல்யாணத்துக்காக வேண்டிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அந்த மகாசக்தி மாரியம்மனை இந்த வாரம் நல்லபடியா வேண்டிக்கோங்க. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கண்டிப்பா உங்களை வீட்டுல ஒரு மருமகளை கொண்டு வந்து வைப்பாங்க, கவலைப்படாதீங்க. மஞ்சள் குங்குமம் கொடுத்த அந்த பெண்மணியும் அவங்க குழந்தைங்களும் நல்லபடியா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்யறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you.